திரு தெருநாய்களே, நீங்க ஏன் அடிக்கடி வண்டியில போறவங்கள துரத்துறீங்க?
ஓட்டுறவர் எப்படி திடீர்னு ஸ்பீட் எடுக்கிறானோ, வண்டி நல்லா ஸ்பீடா போகுதானோ செக் பண்றதுக்கு தான்.
அப்படியா? அப்போ நடந்து போறவங்கள ஏன் துரத்துறீங்க?
நடக்கிறவங்க திடீர்னு ஓடுறப்போ வண்டியை விட ஸ்பீடா ஓடுறாங்களான்னு செக் பண்றதுக்கு தான்.
சரிதான். மச்சான், அண்ணா நகர்ல பக்கா பஜார்ல கம்மியான ரேட்ல 3 செண்டு வாங்கிட்டேன்டா.
என்னடா சொல்ற? மெயின் பஜார்லயா? அங்க எப்படா வாங்கின?
நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதான் கையோட எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு.
அடே, 3 சென்ட் பாட்டில உண்டோன்ட்டு 3 சென்ட்டுன்னு கதை உரியா? ஆடாங்கொய்யால.
கிராமத்து மக்கள் சிலர் திண்ணையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் இரு போர் வீரர்கள் வீரதீர பராக்கிரமங்களை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றனர்.
முதல் போர் வீரன். அந்த போர்க்களத்துல எதிரி படை தளபதியோட தலைகீழா நின்னு தலைமுடிய மட்டும் புடிச்சு இழுத்து மொத்த படையையும் ஒரே கையா அடிச்சு ஒழிச்சேன்.
மக்கள் ஆச்சரியப்பட்டு பார்த்தனர்.
இரண்டாவது போர் வீரன்.
நான் போயிருந்த போர்ல அங்க ஒரு யானை கோபத்துல பயங்கரமா கத்துச்சு. நான் என்ன பண்ண தெரியுமா? யானைய தூக்கி அதோட தலையிலேயே போட்டேன். யானை செத்துடுச்சு.
மக்கள் வியப்புடன் கேட்டார்கள். திடீரென்று ஒருவன் கூட்டத்தில் நுழைந்து பேசுகிறார்.
நானும் அந்த போர்ல கலந்துகிட்டேன். போர்க்களத்துக்கு போனப்போ நான் ஒரு வீரனை பார்த்தேன். அவன் ஒரு கையில வாள வச்சிருந்தான், இன்னொரு கையில கேடயம். நான் என்ன பண்ண தெரியுமா? அவனோட நீளமான 2 கைகளையும் வெட்டிட்டேன்.
மக்கள் அனைவரும் ஒரு கணம் அதிர்ந்து,
அப்படின்னா போர்ல தலைய தானே வெட்டுவாங்க, நீங்க ஏன் அவரோட தலைய வெட்டாம கைகளை மட்டும் வெட்டுனீங்க?
கேள்வி சரியான கேள்விதான் தம்பி. நான் தலையைத்தான் வெட்டியிருக்கணும். ஆனா எனக்கு முன்னாடியே இன்னொருத்தன் அவனோட தலைய வெட்டிட்டு போயிட்டான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணுங்க.